ஸோ பிக் பாஸ்ல ஃபைனலாக கேப்டன்சி டாஸ்க் நடந்து முடிஞ்சது. எப்பா ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நடந்தது. அதில் ஒரே ஒரு ஆள் இருக்காங்க. ஒரே ஒரு ஆள் முத்துவோட கேமையும் முடிச்சு விட்டான், ஜாக்லினோட கேமையும் முடிச்சு விட்டு ஆட்டத்தை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விட்டாரு அப்படின்றது தான் ஹைலைட்டு. அதில் நடந்த தப்புகள் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, மறக்காமல் போட்டுருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கேப்டன்சி டாஸ்க் என்ன இல்லைங்க, அந்த ஒரு சக்கர வண்டியில் ஒயிட் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒயிட் தான் மேட்டர்ஸ். ஸோ டாஸ்கோட மையமே என்னன்னா அல வெயிட் அப்படின்றது தான். ஒவ்வொரு பர்சன்ஸோட வெயிட் இருக்குல்ல, அந்த வெயிட்டை கொடுத்துருவாங்க. இப்போ என்னன்னா முத்து, விஷால் மற்றும் ஜாக்லின் இந்த 3 பேர் நிற்கிறாங்கன்னா அந்த 3 பேர் யார் சப்போர்ட்டரா, அந்த 3 பேருக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றதான் முக்கியம். அங்கே ஒரு குறிப்பிட்ட வெயிட் இருக்கும், ஒரு 400 வெயிட் 300 வெயிட் இருக்கணும். ஸோ அதில் யார் அந்த 300 வெயிட் ஃபர்ஸ்ட் எடுத்துகிட்டு போகிறாங்கன்றது முக்கியம். இல்லை அந்த வெயிட்டுக்கு நியர்பை யார் எடுத்துகிட்டு போகிறான்றது முக்கியம். இது ரெண்டு தான் கிரைடீரியாவாக வைக்கணும். ஓகே, இதில் பிக் பாஸ் என்ன ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்தாருன்னா, சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்கல்ல, இப்போ அந்த சப்போர்ட்டர்ஸ் அந்த சக்கரை வண்டியில ஏற்றிட்டு போகும்போது கூட மாறிக்கலாம். இல்லை நான் இவனுக்கு சப்போர்ட் பண்ணல, அனதர் டீமுக்கு போகலான்ற மாதிரி மாறிக்கலாம் ஒன்ஸ். ஆனால் அந்த சப்போர்ட்டரை ஒரு லைனில் ஸ்டார்டிங் லைன்ல இருந்து எண்டு லைனில் எடுத்துகிட்டு போய் அந்த சப்போர்ட்டரை நம்ம சேர்த்துட்டோம்னு வச்சுங்களேன், அவர் திரும்ப எந்த டீமுக்கும் மாற முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் முத்துக்கு விளையாடுறேங்க, நான் பாதி தூரம் போகும்போது முத்துக்கு விளையாடக்கூடாது, நான் விஷாலுக்கு போகணும்னு நினைக்கிறேன்னு வச்சுங்களேன். அவன் தள்ளிட்டு போகும்போதே பாதியில் இங்கிருந்து அந்த சக்கரை வண்டியில இறங்கி நான் விஷாலுக்கு போயிடுவேன். ஸோ அந்த மாதிரியும் கேம் பிளே பண்ணலான்றதான் ரூல்ஸ். ஒன்றும் இல்லை, அது மெஜாரிட்டி யார் வெயிட்டை க்ளோஸ் பண்ணுறாங்கன்றதான் டாஸ்க். ஸோ அதில் என்ன பண்ணிட்டாங்க, டீம் செலெக்ஷன் நடக்குது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க, சௌந்தர்யா வந்து ஜாக்லின் நிற்கிறாங்க, மஞ்சரி போய் முத்துக்குமார் நிற்கிறாங்க, அன்ஷிதா போயிட்டு விஷாலுக்கு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் வந்து இவர் பக்கம் போயிட்டார். இதில் பிக் பாஸ் ஒரு ரூல் மேண்டேட்டரியாக போட்டார், யாருமே வந்து நீங்கள் அந்த கேப் கண்டென்டர் யாருமே பேசக்கூடாது, யாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. ஏன்னா இப்போ பேசினான்னு வச்சுக்கேன், நமக்கான சப்போர்ட்டர்ஸை நம்ம இழுத்துருவோம் இல்லையா, அதனால பேசக்கூடாதுன்ற மாதிரி பிக் பாஸ் வந்து அந்த ஸ்டார்டிங்லேயே ஒரு டிஸ்க்ளைமரை போட்டு எண்டு கார்டு போட்டார். யாருமே பேசக்கூடாதுன்னாரு. ஏன்னா முத்துக்குமார் வந்து ரஞ்சித் வேணும், ராணோ வேணுன்ற மாதிரி முத்து ரஞ்சித் கேட்டிருந்தார். அந்த இடத்துல தான் பிக் பாஸ் பேசாத இருங்க முத்துன்ற மாதிரி சொல்லிட்டார். ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, விஜய் விஷால் அன்ஷிதா போயாச்சு, அருண் யாரு ரஞ்சித் போயாச்சு, ஜெஃப்ரி போயாச்சு, ஜாக்லின் பக்கம் பவித்ரா சௌந்தர்யா வந்து நின்னாச்சு, தீபக் வந்து நின்ட்டார். இந்த பக்கம் மஞ்சரி மற்றும் ராணோ வந்து முத்துக்குமார் சைடு. கடைசியா வந்து ரயனா அருணா இருக்கும்போது ரயன் வந்து ஜாக்லின் பக்கம், அருண் வந்து விஷால் பக்கம் போயாச்சு. இதுல மெஜாரிட்டி வெயிட் யார் பக்கம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த வெயிட்டை கணக்கு பண்ணும்போது 274 வெயிட் வந்து விஷால் பக்கம் இருக்கு, 240 சம்திங் வெயிட் வந்து ஜாக்லின் பக்கம் இருக்கு, முத்துக்குமார் பக்கம் 150 வெயிட். ஸோ அபிஷியலி இந்த வெயிட் கணக்கு பார்த்தீங்கன்னா அபோவ் 150க்கு மேலே போனாவே முத்து அந்த கேம்ல இருந்து தோத்து விட்டாருன்னு அர்த்தம். புரியுதா? அந்த ஸ்டார்டிங் அந்த வெயிட் கால்குலேஷன் நடந்துருச்சு. இந்த இடத்துல என்ன பண்றாங்க, ஜாக்லின் வந்து ராணவ் வரீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. இந்த பக்கம் வரையா அப்படின்னு கேட்கும்போது இல்ல ஜாக்லின் அப்புறம் பாக்குறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. எப்படி ஜாக்லின் அந்த ஸ்டார்டிங்லேயே கேட்டிருக்காங்க, சொல்லிட்டு இருக்காரு.
முடிஞ்சு. உள்ள போயிட்டு பெட்ரூம்ல போயிட்டு நான் வரேன், நான் யோசிக்கிறேன், பார்த்துட்டு இந்த பக்கம் வரதா தான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி விஷால் கிட்ட பேசுறாரு. எப்படி ராணவ் போய் விஷால் பக்கம் வரேன் தான் நான் இருக்கேன், என்ன பண்றேன்னு கடைசியில் பார்த்து நான் உன் பக்கம் வந்துடுறேன்றதை முடிவு எடுத்துட்டார். ராணவ் அந்த இடத்துல விஷால் கிட்ட இப்படி சொல்லிட்டார், புரியுதா? சொல்லிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஸோ அந்த இடத்துல ரயன் ஜாக்லின்லாம் பிளான் பண்றாங்க. இங்க பாரு, 150க்கு மேலே போனால் முத்துவால கேம் ஜெயிக்க முடியாது, பேசாம டீல் பேசிரு ஜாக்லின், முத்து கூட டீல் பேசி எதனா ஒன்று பண்ணிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே போய் வரிசையா எல்லாருமே நிற்கிறாங்க. நிற்கும் போயிட்டு அந்த வெயிட் எத்தனை வெயிட் எடுத்துட்டு போகணுன்ற ஒரு சுச்சுவேஷன். அந்த வெயிட்டை ஓப்பன் பண்றாங்க, 400 கேஜி. 400 கேஜி எடுத்துட்டு போகணும். ஸோ 400 கேஜி யாருக்கிட்டையுமே இல்லை. ஒரு பக்கம் முத்துக்கிட்ட 150, இன்னொரு பக்கம் விஷால் கிட்ட 274, இன்னொரு பக்கம் ஜாக்லின் கிட்ட 240, இப்படிதான் இருக்கு வெயிட். ஸோ ஆப்வியஸ்லி முத்து ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு ஒன்று. ஸோ ஜாக்லின் முத்துக்கு விட்டு கொடுக்கணும், முத்து ஜாக்லினுக்கு விட்டு கொடுக்கணும். இதுதான் ட்விஸ்ட். ஆனால் என்ன, இவங்க விட்டு கொடுக்கலாம், ஆனால் அவங்க ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுக்காக தான் விளையாடுவாங்களான்றது தான் கேள்விக்குறி. இந்த இடத்துல தான் ஜாக்லினும் மாட்டிக்கிட்டாங்க, முத்துவும் மாட்டிக்கிட்டாங்கன்ற ட்விஸ்ட். ராணவ தான் விஷால் கிட்ட போய் பேசி வார்த்தை நடத்தி முடிச்சிட்டார்ல. இங்க வந்து என்ன பண்றாங்க, ஜாக்லினும் முத்தும் அந்த கேஜி பார்த்தோன்னே டீல் போடுறாங்க. முத்து கேட்கிறார், ஜாக்லின் உன்னால எடுத்துட்டு போய் தள்ள முடியுமா, உன்னால பண்ண முடியுமா, என்னால பண்ண முடியும், உன்னால பண்ண முடியுமா? ஜாக்லின் 200% இல்லை, 200% இல்லை, என்னால பண்ண முடியும் முத்து, நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் முத்துக்கிட்ட டீல் பேசுறாங்க. எனக்கு மஞ்சரியும் ராணுவம் என் பக்கம் அமைச்சிருன்னு டீல் பேசுறாங்க. ஓகே, இந்த டீலிங் நடக்குது. உடனே முத்து என்ன சொல்றாரு, ரெண்டு ரூல் ஜாக்லின். ஒன்னு, நீ வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் எடுத்துட்டு போய் சேர்க்க முடியலனா, எப்படி சேர்க்க ஃபாஸ்டா சேர்க்க முடியலன்னா, அது ஃபாஸ்டா சொன்னாரா இல்லையான்னு தெரியல, ரெண்டு பேரும் எடுத்துட்டு போய் சேர்க்க முடியலன்னா நான் ஆட்டத்துல இறங்கிடுவேன்ற மாதிரி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் நம்ம அதே டீல் போட்டு முடிச்சுட்டு ஓகே ஆயிடுச்சு. பசர் அடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, ஜாக்லின் வந்து சௌந்தர்யா எடுத்துட்டு போய் சேர்க்கறாங்க. ஓகே, சௌந்தர்யா எடுத்துட்டு போய் இல்ல, ஃபர்ஸ்ட் பவித்ராவை எடுத்துட்டு போய் சேரு, அது தள்ளிட்டாங்க. இன்னொரு பக்கம் இந்த சைட்ல இருந்து ஜெஃப்ரி எடுத்துட்டு போயிட்டு யாரு இவர் சேர்த்திடுறாரு விஷால். ரெண்டாவது ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து பவித்ராவை எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போற டைம்ல இது சௌந்தர்யாவை எடுத்துட்டு போறாங்க. ரஞ்சித்தை வந்து விஷால் எடுத்துட்டு போறாரு. முத்து கேமே விளையாடல, முத்து விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டார்ல. இந்த பக்கம் ரஞ்சித்தை எடுத்துட்டு போகும்போது ரஞ்சித் வந்து அப்படியே அந்த பக்கெட்ல இருந்து கீழே விழுந்துட்டார். அந்த சக்கரை வண்டியில இருந்து கீழே விழுந்துட்டு ஒரு மாதிரி ஆயிட்டார். ரெண்டாவது ஆளை ஜாக்லின் சேர்த்துட்டாங்க, அந்த இடத்துல விஷால் சேர்க்கல. இப்போ முத்து சொன்னபடி, முத்து கூற்றுன்படி என்ன சொல்றாருன்னா, ஃபாஸ்டா போய் சேர்க்கணும். ஜாக்லின் சோவா தான் போனாங்க. அந்த இடத்துல விஷால் வந்து ஒரு தடுமாறினமால ரஞ்சித் கீழே விழுந்ததால ஜாக்லின் ஃபாஸ்டா தான் அந்த இடத்துல விஷாலுக்கு முன்னாடி ரெண்டாவது நபர் சேர்த்தாங்கன்னா அது ஜாக்லின்ற கணக்கு தான். ஆனா ஸ்லோவா தான் போனாங்கன்ற பாயிண்ட் நோட் பண்ணிக்கணும். ஃபைனலா என்ன நடக்குது, ஒரு பக்கம் விஷால் வந்து 274 சேர்த்தாச்சு, இந்த பக்கம் ஜாக்லின் 240 சேர்த்தாச்சு. ஃபைனலா மஞ்சரி ஒரு பக்கம், இந்த பக்கம் ராணவன்ற நிக்கிறார். அப்போ ராணவ ஏற சொல்றாங்க. ஜாக்லின் வந்து ராணவ் ஏறு, ராணவ் ஏறுன்றாங்க. ராணவ் ஏறல. ஸோ ராணவ் வந்து விஷால் பக்கம் போறான், இங்கே மஞ்சரி போறாங்க. ஸோ ஃபைனலாக வெயிட் கால்குலேட் பண்ணும்போது 375 வெயிட் வந்து யாருக்கு இவருக்கு போயிடுச்சு. 374 375 வெயிட் வந்து விஷாலுக்கு போயிடுச்சு. ஜாக்லின் 315 வெயிட்ல இந்த டாஸ்க்கை தோத்துட்டாங்க அப்படின்றது தான். ஸோ முத்துக்குமாரன் ஜெயிக்கல. இதுல முத்துக்குமாரனுக்கும் விளையாடி இருக்க மாட்டான் ராணவ். ஏன்னா அப்பயே சொல்லிட்டான், ஃபர்ஸ்டே அங்கே விஷாலுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்துட்டான், முத்துக்குமாரனுக்கும் விளையாடி இருக்க மாட்டான்றதான். இதுல வந்து என்ன பண்ணிட்டார், முத்துக்குமாரனுக்கும் அப்செட், ஜாக்லின் அப்செட், விஷால் கேப்டன் ஆயிட்டார். முத்து வந்தார் வீட்டுக்குள்ள வந்து ரூம்ல என்ன சொல்றாருன்னா, விஷால் கிட்ட, ஜாக்லின் கிட்ட நான் ஒரு டீல் போட்டேன். டீல் போட்டது என்னன்னா, ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டு போய் ரெண்டு பேர் சேப்பியான்னு நான் டீல் போட்டேன். ஆனால் ஜாக்லின் அதை ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டு போய் சேர்க்காம ஒரு கேம் விளையாடிச்சுன்ற மாதிரி இங்கே ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கப்புறம் உள்ள மஞ்சூரி இவங்கெல்லாம் வந்து பேசும்போது ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி மஞ்சூரி ஒரு விஷயத்தை முத்துக்குமார் கிட்ட சொல்றாங்க. நம்ம பண்ண தப்பு என்ன தெரியுமா, நீ ராணாவை எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் எண்டு பாயிண்ட்ல சேர்த்துட்டு இருந்தா நான் வந்து அந்த ஜாக்லின் பக்கம் போயிருந்தா நம்ம வின் பண்ணிருக்கலாம், ஜாக்லின் வின் பண்ணிருக்கலாம், அதை நம்ம யோசிக்காம போயிட்டோம், அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை மிஸ் பண்ணிட்டோமேன்ற மாதிரி டிஸ்கஷன் போது அதுக்கப்புறம் ஹெவி டிபேட் ஆகுது அந்த இடத்துல. ஜாக்லினும் முத்துக்குமார் மற்றும் ராயன் மஞ்சூரி இவங்கெல்லாம் ஒரு டிபேட்டாக நடக்குது. ஸோ அப்போ முத்துக்குமார் சொல்றாரு, ஜாக்லின் என்னது இது அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு, நான் ஜெயிக்கிறதுக்காக விளையாடணும், மற்றவனை தோக்கடிக்கிறதுக்காக விளையாடக்கூடாது. நான் வந்து என்னால் ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் கிவ் அப் பண்ணுறதா என்னோட வேலை, நான் கிவ் அப் பண்ணிட்டு உட்காடுறேன் அப்படின்ற மாதிரி விஷயம் நடக்குது. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, என்னோட இந்த ஃபாஸ்டா, ஐ மீன் ஜாக்லின் வந்து ஃபாஸ்டா போலன்னு முத்துக்குமாரோட கம்ப்ளைண்ட். ஜாக்லின் வந்து இல்ல வெயிட் தான் மேட்ரஸ் அப்படின்றது ஜாக்லினோட கம்ப்ளைண்ட். ஓகே, இதுல கேமை பிளே பண்ணது யாருன்னா ராணவ் தான். முத்து சொல்றாரு, எங்க இது வெயிட் 300னா வெயிட் ஃபாஸ்டா எடுத்துட்டு போறது தானே ஜாக்லின் நம்ம டீல் போட்டோம் போது, அப்படி டீல் போட்டது நமக்கு ரெண்டு பேர் எடுத்துட்டு போய் சேர்க்கலனா தான் நான் உங்ககிட்ட கொடுப்பேன்றதை நான் சொன்னேன். ஆனா நான் ரெண்டு பேர் எடுத்துட்டு போய் சேர்த்துட்டேனே, என்னால் முடியலனாலும் சேர்த்துட்டேன்ற மாதிரி இருக்கு. ஸோ முத்து ஸ்பீடை பேசுறார், ஜாக்லின் வெயிட்டை பேசுறாங்க. இது ஒரு கான்ட்ரடிக்ட் தான். ஓகே, கான்ட்ரடிக்ட் ஆகுது. ஆனால் அது ஃபைனலி வெயிட் வைஸ் தான் போச்சு. ஓகே, ஐ மீன் ஃபாஸ்டா யார் எடுத்துட்டு போய் சேர்க்கணும்னு முத்து பேசுறாருங்க. இந்த பக்கம் ஃபாஸ்ட் கிடையாது, வெயிட்டை எடுத்துட்டு போய் சேர்த்தா போதும்ன்றது ஜாக்லின் கேட்கறாங்க. ஆனால் ஜாக்லின் ஸ்லோவாக தான் போனாங்க, மாற்று கருத்து இல்லை. ஓகே, இதுதான் என்னோட ஸ்ட்ராட்டஜி, இதுல என்ன இருக்குன்ற மாதிரி டிஸ்கஷன் போது அப்பதான் வந்து என்ன சொல்றாரு, ரெண்டு பேர் நீ எடுத்துட்டு போக முடியாத இருந்தாலும் நான் எடுத்துட்டு போயிருப்பேன், அப்படி எடுத்துட்டு போயிருந்தாலும் முத்து ஜெயிச்சிருக்க மாட்டார். அப்பதான் ராயன் வந்து சொல்றாரு, இங்க பாரு, ரெண்டாவது நீ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு ரெண்டாவது எடுத்துட்டு போனேன்னா இதுதான் பேட் ஸ்ட்ராட்டஜின்னு நான் சொல்றேன் முத்து, இதெல்லாம் உன்னால பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டு பேர் 60 60 அங்க போயிருச்சு. இப்போ உங்ககிட்ட 150 + 60னா எவ்வளவு ஆகுது, 270 தான் இருக்கு. 260 கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 10-15 கேஜில் முன்னாடி இருந்திருப்பாங்க. ஸோ ஜாக்லின் விட்டு கொடுத்திருந்தாலுமே முத்து ரெண்டு பேர் எடுத்துட்டு போயிருந்தாலும் ஜெயிச்சிருக்க முடியாது அந்த சுச்சுவேஷன்ல. ரெண்டு பேர் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் சௌந்தர்யா மற்றும் பவித்ராவை சேர்த்ததுக்கு அப்புறம் இங்க இருக்கிற ரெண்டு பேர் முத்து பக்கம் போனாலும் ஜெயிச்சிருக்க முடியாதுன்னு தான். எப்படி பார்த்தாலும் ஆப்வியஸ்லி விஷால் தான் வின்னர். ஒன்னு ரெண்டு டீமுமே சேர்ந்து அந்த ராணுவ அந்த கேம் பிளே பண்ணலன்னா மாறி இருக்கும். ராணுவ அந்த கேம் பிளே பண்ணுவான்னு தெரிஞ்சதுன்னா வாய்ப்பே கிடையாது அப்படின்றது தான் பாயிண்ட். இதுக்கு நடுவில் ராணுவ கிட்ட மஞ்சரி கேட்கறாங்க, நீ யாருக்காக சப்போர்ட் பண்ண அப்படின்னும் போது விஷாலுக்காகவா விளையாண்டியா இல்ல ஜாக்லின்? ஏன்னா ஜாக்லின் கிட்ட வரேன்னு சொல்லிட்டு போனார்ல. கேட்கும்போது மஞ்சரி சொல்றாரு, எனக்கு அந்த டைம்ல தோணுச்சு அப்படின்னும் போது, டேய் நீ அங்க விஷாலுக்கு சப்போர்ட், முத்துக்குமார் சப்போர்ட் பண்ணிருல விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணிருப்பேன்னு கேட்கும்போது விஷாலுக்கு முத்துக்கு சப்போர்ட் பண்ணிருப்பேனாரு. உண்மையை சொல்றா, நீ மாத்தி எதுவும் பண்ணல. ஆனா அவர் என்ன சொல்லியிருப்பாரு, நான் முத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பேனாரு. அவர் அந்த இடத்துல சொல்லிட்டாரு, நான் விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேன், நான் கடைசியில் மாத்திருப்பேன் விஷால் கிட்ட சொல்லிட்டு தான் போனார். இந்த இடத்துல முத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காருன்ற மாதிரி பேசுவாரு. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து என்ன சொல்லிடுவாங்க, இது என்னோட ஸ்ட்ராட்டஜி முத்து, நான் வந்து வெயிட்டை தான் ஃபோக்கஸ் பண்ணேன், நீ ஃபாஸ்ட்டாக ஃபோக்கஸ் பண்ண அது உன்னோட ஸ்ட்ராட்டஜி, எனிவே தேங்க்யூன்ற மாதிரி சொல்லி முடிச்சிருப்பாங்க. அதில் முத்து சொல்லுவார், 99% எனக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகாதுன்னு தெரியும், அதுதான் நான் பேட் ஸ்ட்ராட்டஜி சொல்றேன்ற மாதிரி ரயன் பேசுவார். 99% அது ஒர்க் ஆகட்டாலும் அது பேட் ஸ்ட்ராட்டஜி தான், டேய் அது எனக்காக விளையாடா 1% முயற்சி நான் பண்ணியிருப்பேன்ற மாதிரி டிபேட் போயிட்டு இருந்தது. இதில் என்ன தப்புன்னு வச்சுங்களேன், தப்பு ஒன்றும் இல்லை கிடையாதுங்க. இதில் என்ன, ராணுவ தான் கேம் சேஞ்சர், ஆல்ரெடி அவன் விஷாலுக்கு பண்ண போறான்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் இவங்க டீல் போட்டதுக்கு அப்புறம் அவங்க தனிப்பட்ட கேம் பிளே, அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ராணுவுக்கு யார் சப்போர்ட் பண்றான்றது அவனுடைய தனிப்பட்ட கேம் பிளே தானே. நீ எனக்கு வரணும்னு முத்துக்குமார நான் ஜாக்லின் விட்டு கொடுக்குன்னு அவர் சொல்லலாம், ஆனா அவர் ஆதரவர்கள் சொல்ல முடியாது இல்லையா? இதே தான் பவித்ரா சொன்னாங்க பாத்ரூம்ல. அதே முத்துக்குமாருக்கு இது வேற ஜாக்லின் விட்டு கொடுத்தா முத்துக்கு போயிருப்பியான்னு கேட்கும்போது சௌந்தர்யா கிட்ட நான் போயிருக்க மாட்டேன், முத்து ஆல்ரெடி கேப்டன் ஆகிட்டால நான் ஏன் போனோம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் நடந்திருக்கும். ஸோ எனிவே அவங்க ரெண்டு பேரும் கேப்டன் ஆகாது நல்லதான் நான் பார்த்து முடிக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.